எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நான் வந்து கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத பற்றி பேசலான்னு நினச்சேன். நான் ஹேபிட், ரொட்டீன், டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு ரூப்பை பல தடவை பேசியிருந்தாலும் இந்த டிசிப்ளின், ஹேபிட், ரொட்டீன் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சினா டெய்லி டைமுக்கு அந்த வேலையை செய்கிறது. நீங்கள் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் பெட்டராகும். ஸோ கன்சிஸ்டன்ட்னா ஷெட்யூல் போட்டு அந்த ஷெட்யூலை கரெக்டாக ஒர்க் பண்ணி கரெக்டாக அந்த சமயத்தில் அந்த வேலையை செய்யறது. சம்டைம்ஸ் சொல்லுவாங்க, that is அவன் பண்ணுற வேலையை பார்த்து நீங்கள் வாட்சை டைம் பண்ணணும்னு. என்றைக்காவது ஒரு இப்போ நான் வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சேன்னு வைங்க, ஒரு நாளைக்கு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு பத்து நாளைக்கு சும்மா இருந்தேன்னா நிச்சயமாக நடக்காது. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா முடியாது. அப்போ இந்த ஃபிட்னஸ் அண்ட் வெயிட் லாஸுங்கிறதுக்கு ரெண்டு காம்பனண்ட் இருக்குது. ஒரு காம்பனண்ட்டை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் கூட போதாது, பண்ணுறத ரெண்டும் சேர்த்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் தான் பிழைக்க முடியும். ஸோ ஃபிட்னஸுக்கு டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். That is self டிசிப்ளினோட டெய்லி நீங்கள் சொன்ன டைமில் அந்த டைமில் நீங்கள் பண்ணியாகணும். நீங்கள் டைமை சூஸ் பண்ணிக்கலாம், பட் அந்த டைமை நீங்கள் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எந்த ராஜா எந்த பட்டணத்துக்கு போனாலும் எப்படி எந்த எங்கே நீங்கள் இருந்தாலும் அந்த அலாட்டட் எக்ஸசைஸை நீங்கள் அன்றைக்கி பண்ணியாகணும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், but four to five days டெஃபினட்டாக பண்ணியே ஆகணும். அஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இரநூத்தி இருபது நாள் ஒரு வருஷத்துக்கு பண்ணிடுவீங்க. இது கன்சிஸ்டண்ட்டாக வருஷம் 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 பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி ஃபிட் ஆகிடும். அதோடு சேர்த்து வெயிட்டை குறைக்கணும், ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணுன்னா வாயை கட்டணும். வாயை கட்டணுன்னா என்னத்தை திங்கணும், என்னத்தை திங்கக்கூடாது, ஒரு நாளைக்கு எவ்வளோ திங்கலாம், அந்த திங்கிறத எப்படி திங்கிறது, எந்த சமயத்தில் சாப்பிட்றதுன்னு இருக்குது. இது வந்து ஒரு சிம்பிள் ஃபிசிக்ஸ். ஒரு நாளைக்கு இவ்வளோ நீங்கள் கேலரி பர்ன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் எக்ஸசைஸுக்கு இவ்வளோ கேலரி பர்ன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறமா உங்களோட நார்மலுக்கு எவ்வளோ கேலரி பர்ன் ஆகும், நீங்கள் எவ்வளோ கேலரி கன்சியூம் பண்ணுறீங்க. ஸோ கேலரி கன்சம்ஷன் வந்து ப்ளஸ் கேலரி பர்னிங் வந்து அந்த மினிமம் கேலரி ரிக்குவயர்மெண்ட்டோட கம்மியாக இருந்ததுன்னா பாடியிலேருந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்டை எடுத்து பேர்ன் பண்ணும். இதுதான் ஃபிசிக்ஸ். இதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்ரேட் ஆகலைன்னா வெயிட் லாஸுங்கிறது நடக்கும், ஃபிட்னஸ்ஸுங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது இந்த பர்டிகுலர் திங்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி படிக்கணும், லேர்னிங்னா டெய்லி உட்காந்து அந்த சமயத்தில் எந்த சப்ஜெக்டை நீங்கள் மாஸ்டர் பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் மாஸ்டர் பண்ணணும். சப்போஸ் நான் மார்க்கெட் பற்றி படிக்கணும்னா market related news paper, market related books, அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் எக்கனாமிக்ஸு, இது மாதிரி ஒரு அஞ்சாறு சப்ஜெக்ட் இருக்கும். அந்த சப்ஜெக்டை டெய்லி ஒரு ஐம்பது நூறு பேஜ் படிச்சிங்கன்னா தான் கன்சிஸ்டண்ட்டாக காம்பவுண்ட் ஆகும். நாலேஜ் காம்பவுண்ட் ஆகிறதுங்கிறது சடனாக ஒரு நாளைக்கு காம்பவுண்ட் ஆகாது. அதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பல வருஷங்கள் பண்ணணும். அப்போ நீங்கள் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி வைக்கலாம். இன்ஃபேக்ட் நான் ஒன் ஸ்டெப் ஜாஸ்தி சொல்கிறேன். டேலண்ட்டுங்கிறது கான்ஸ்டன்ட் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தான் டேலண்ட். நான் பல தடவை சொல்லியிருக்கிற மாதிரி ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. Somebody like Tendulkar, inborn natural talent. ஆனால் காம்ப்ளி கூட இன்பார்ன் நேச்சுரல் டேலண்ட் இருந்தது. காம்ப்ளிக்கும் டெண்டுல்கருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் ஒன்றே ஒன்று தான், கன்சிஸ்டன்சி இன் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். கடவுள் கொடுத்த வரனை டெண்டுல்கர் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிட்டான். அதுக்கு மேலே மேக்ஸிமைஸ் பண்ண முடியாது. அந்த மேக்ஸிமைஸ் பண்ணது தான் அவனை இவ்வளோ பெரிய ஸ்டாராக மாற்றிது. காம்ப்ளிக்கும் ஈக்குவலி அதே கோச்சு, அதே சமயம், அதே ஸ்டார். ஆனால் at some time in life நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண வேணாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி இன் செல்ஃப் டெவலப்மெண்ட் இல்லைன்னொன்னா கம்ப்ளீட்டாக அவன் வாழ்க்கை மெஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது எக்ஸ்ட்ராடினர்லி இம்பார்ட்டன்ட். நீங்கள் day in and day out இதை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக day in and day out உங்கள் மேலேயே உங்களோட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் எதில் நீங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு அப்ஸ்கில் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை உலகம் டேலண்டடுங்கும். உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும் அதெல்லாம் பெரிய டேலண்ட்டு கிடையாது. நம்ம கன்சிஸ்டண்ட்டாக செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். அது உலகம் டேலண்ட்டு, இவன் எக்ஸ்ட்ராடினரி ஆள் அப்படின்னு பேசும். அதே மாதிரி மென்டலாக உங்களுக்கு பீஸ் வேணும், எனக்கு நிம்மதி வேணும்னா நீங்கள் உங்களை பற்றி கேர் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்குன்னு ஒரு ரொட்டீன் ப்ளே பண்ணணும். நீங்கள் வந்து டெய்லி மூச்சு பயிற்சி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கி ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். ஸ்ட்ரெஸ் தான் biggest enemy for mental peace.
ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கள் எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். என் வேலையில் நான் நல்லா பண்ணணும், நான் வந்து கேரியரில் சூப்பராக பண்ணணும், என் பொண்டாட்டியை நான் லவ் பண்ணணும், என் கேர்ள் ஃப்ரெண்டை நான் காதல் பண்ணணும், இல்லாட்டா நான் புதுசாக ஒரு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டாக பிடிக்கணும், என் பசங்க நல்லா படிக்கணும், எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும். இது எல்லாமே ரமணர் சொன்னதை மறந்துடக்கூடாது. எது நடக்க போகிறதோ நடந்தே தீரும், சும்மா இருப்பதே மேல். அட் the face value பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல அட்வைஸாகவே இருக்காது. ஆனால் இது மாதிரி ஒரு நல்ல அட்வைஸு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்மளால் என்ன எஃபர்ட் போட முடியுமோ அந்த எஃபர்ட்டை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக போட்டுகிட்டே இருக்கணும். அதோட அவுட்கம் உங்கள் கண்ட்ரோல் இல்லை இல்லைங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். அவுட்கம் நம்ம கண்ட்ரோலில் இல்லாதபோது நீங்கள் அவுட்கம்மை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்ப டேமேஜ் பண்ணிப்பீங்க. Sometimes to such an extent உங்கள் லைஃபே கெட்டு போயிடுங்கிற மாதிரி வந்துடும். மற்ற எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருந்து சடனாக ஹார்ட்டு ப்ராப்ளம் வருது, இல்லாட்டா வேறு ஏதாவது வியாதி வருதுன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் one of the biggest reasons for creating coronary diseases. உங்கள் மேலேயே நீங்கள் போட்டுக்கிற மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாது. So most of the time நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். எது நடக்கிறதோ நடந்து தான் தீரப்போகுது. நீங்கள் கோச்சிக்கிட்டு கத்திட்டதுனால இம்ப்ரூவ் ஆக போகிறதில்ல. இந்த மாதிரி ஆட்டிடியூடை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அடாப்ட் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி டெய்லி ஒரு அரை மணி நேரம் மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சதுன்னா நம்மளால் better decision making in life பண்ண முடியும். இது மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ண பண்ண உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃபுங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி பல பேர் என்கிட்ட கேட்குறது, பணங்கிறது எப்படி சம்பாதிக்கிறது, பணத்தை நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறது, நான் எப்படி பணக்காரனாகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி நான் தங்கம் வாங்கட்டுமா, இன்றைக்கி நான் இந்த ஷேரை வாங்கட்டுமா, இது மாதிரி நீங்கள் ஓவர் நைட்டாக சம்பாதிச்சு பணக்காரனோ ஆக முடியாது. பணக்காரன் ஆகிறதுங்கிறது ஒரு ப்ராசஸ். கான்ஸ்டண்ட்டாக ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ரிஸ்க் எனக்கு ரிஸ்க் மாதிரி நான் எவ்வளோ வேணால் எடுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நடுத்தருக்கு தான் வருவீங்க. உங்கள் ப்ரொஃபைல் எவ்வளோ, உங்கள் ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி எவ்வளோ, உங்களால் எவ்வளோ எடுக்க முடியும், அதை நீங்கள் தான் கன்சிஸ்டண்ட்டாக மெஷர் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக you have to pile up little bit little bit little bit risks. Charlie Munger சொல்கிற மாதிரி உங்களுக்கு எதில் எட்ஜ் இருக்குன்னு பார்க்கணும். அந்த எட்ஜை நீங்கள் வந்து டைனி எட்ஜுக்கு டைனி ரிஸ்க் எடுத்து you make profit, push it aside, அதை சேர்த்து வைக்கணும்.
இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக பணக்காரன் ஆயிடுவீங்க. இன்னொரு அனாலஜி வேணும்னா, கன்சிஸ்டண்ட்டாக தண்ணி ஓடிட்டே இருக்கும். அந்த ஓடுற தண்ணியை தேக்கினீங்கன்னா தண்ணி சேர்ந்துடும். அது திரும்பி நீங்கள் வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. எப்போதுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணணும், கன்சிஸ்டண்ட்டாக ரிஸ்க் எடுக்கணும். டெய்லி போய் ஸ்டாக் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. என்றைக்கெல்லாம் மார்க்கெட் கரெக்ட் ஆகுதோ அன்றைக்கி பார்த்து நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஆட்டோமேட்டிக்காக பணக்காரன் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு மில்லிகிராம் வாங்கியிருந்தீங்கன்னா, நான் அஞ்சு வருஷமாக சொல்கிறேன், டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு ஒரு கிராம் வேண்டாம், ஒரு நாளைக்கு ஒரு மில்லிகிராம் வாங்கியிருந்தீங்கன்னா கூட இன்றைக்கி நீங்கள் பெரிய பணக்காரனாக இருப்பீங்க. ஏன்னா தங்கம் விலை ஏறிடுச்சு. ஆனால் மோ most of us in life don't succeed because நம்ம சடனாக ஒரே நாளில் உருட்டணும்னு பார்ப்போம். அது பண்ணவே முடியாது. அது ஹெல்த்தாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உங்கள் மென்டல் பீஸாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கன்சிஸ்டன்சிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.